அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தை பற்றி சில இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது இஸ்ரேல் தேசம் எந்த வருஷத்தில் உருவானது, எதனால் உருவானது, ஸோ அது உருவான பின்பு அதனுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, இன்றைக்கி உலக நாடுகள் அனைத்தும் வந்து இந்த போருக்காக நாங்கள் இஸ்ரேல் பக்கம் நிற்கிறோம், எங்கள் சப்போர்ட்டை வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம், இங்கே இருக்கக்கூடிய நமது நாட்டின் பிரதமர் கூட எங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எங்களுடைய சப்போர்ட்டும் இஸ்ரேலுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து இஸ்ரேலுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. யூகே, பிரிட்டன் போன்ற கண்ட்ரிஸும் வந்து எங்களுடைய முழு ஆதரவும் எங்களுடைய முழு சப்போர்ட்டும் வந்து இஸ்ரேல் தேசத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இத்தனை சின்ன நாடு, வெறும் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் மக்களை கொண்ட இஸ்ரேல் தேசம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஏன் அப்படி இருக்குது, எதனால் அப்படி இருக்குது, அவங்க டெக்னாலஜிலையும் சரி அக்ரிகல்ச்சர்லேயும் சரி எப்படி இப்படி சிறந்து விளங்குறாங்க? ஸோ அவங்க எல்லா துறையிலையும் எல்லா துறையிலையும் வந்து ஜூஸ் தான், யூதர்கள் தான் வந்து அதிகமாக வந்து இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் நாசா எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, நாசாவில் வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் வந்து பெரும்பான்மை ஆட் ஆட்கள் வந்து ஜூஸாக தான் வந்து இருப்பாங்க, யூதர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், உலக நாடுகள் எங்கும் பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய முக்கியமான பிஸ்னஸ் மேன் வந்து எல்லாமே வந்து யூதர்களாக தான் வந்து இருப்பாங்க. அதே சமயம் நீங்கள் நம்ம சயின்டிஸ்டே வந்து எடுத்து பாருங்கள். ஸோ மிகப்பெரிய சயின்ஸை வந்து ஒரு சின்ன ஃபார்முலா மூலமாக வந்து டெலிவர் பண்ணவங்களும் அவங்க தான். இப்போ நீங்கள் ஐன்ஸ்டீன் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா E is equal to M C square அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாவை கொடுத்து உலகத்திற்கு எண்ணற்ற ஒரு பெரிய வழியை வந்து தேடி தந்தவர் வந்து Einstein. So energy is equal to mass into acceleration squared அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கே ஒரு மூல உதாரணமாக இருந்தது ஐன்ஸ்டீன் அவர்கள். அதே போன்று ஐசக் நியூட்டன். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா நியூட்டன்ஸில் வந்து த்ரீ லாஸ் வந்து கொடுத்துருக்காரு. Newton's first law, second law and third law. So அதே மாதிரி எண்ணற்ற இந்த ஓப்பன் ஹைமர்லேருந்து மிகப்பெரிய அறிஞர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து யூதர்களாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஞானம் கொண்ட, அறிவு வளர்ச்சி கொண்ட யூதர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து ரோமானியர்களாலும் கிரேக்கர்களாலும் ஜெர்மானியர்களாலும் வந்து அடிமைப்படுத்தப்பட்டனர். ஸோ அவங்கள வந்து ஒரு உயர்ந்த பதவிக்கோ ஒரு உயர்ந்த இடத்திற்கோ அவர்கள் வந்து வரதை வந்து இந்த மூன்று பிரிவினரும் வந்து விரும்பலை. அவங்கள வந்து ஒரு அடிமை மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஆதங்கத்தில் அவர்கள் நல்லா உழைத்து முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீன நாட்டுக்குள் புகுந்து தனக்கென ஒரு தேசத்தை வந்து அவங்க உருவாக்கி கொண்டாங்க. ஸோ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே அந்த ஜெருசலேமில் உள்ள சில முக்கிய ஸ்தலங்கள் வந்து யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்து இருக்குது அப்படின்னா முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் வந்து இருந்தது எண்ணூறு ஆண்டு காலம். ஸோ கிறிஸ்து பிறந்ததற்கு பின்பு தான் வந்து சில இடங்களை வந்து புனித ஸ்தலங்களாக வந்து கிறிஸ்தவர்களும் யூதர்களும் வந்து பற்றி கொண்டனர். ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய போதனைகளின்படி இஸ்ரேல் தேசம் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து மறைக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீகார் ஒரு பீகார் ஆள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடத்த வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டி நம்மளை உனக்கு இங்கே வந்து சொந்தம் இல்லை, நீ வெளியே போ அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு கோபம் வருமோ, வேலை வாய்ப்புகளில் கூட நம்ம வேலை பறிக்கப்பட்டால் தமிழர்களுக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம பொங்கி எழுறோம்ல. ஸோ அதே மாதிரி தான் வந்து அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் பீப்புள் பாலஸ்தீனத்திற்குள்ளே ஊடுருவி இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் தேசத்தையும் அவங்க தனதாக்கி கொண்டாங்க. ஜெருசலேமில் கிழக்கு பகுதியில் உள்ள முக்கியமான புனித ஸ்தலங்களையும் தனதாக்கி கொண்டாங்க. இந்த அடிப்படையில் தாங்க ஹமாஸ் என்ற அமைப்பு இல்லை இதை நம்ம வந்து விடக்கூடாது, இப்படியே விட்டோம் அப்படின்னா நம்ம உண்மையிலே வந்து நம்ம பாலஸ்தீனராக இருப்பதற்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்ற எண்ணி தான் இன்னைக்கு இந்த போரை வந்து துணிஞ்சு வந்து நடத்தியிருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, யாசர் அராஃபத் காலத்திலிருந்து அதுக்கு முன்னாடியிலிருந்து ஆண்டாண்டு காலமாக, அதாவது இஸ்மவேல் கோத்திரம், ஐசக் கோத்திரம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்போ இருந்தே இவங்களுக்கு இடையில வந்து ஒரு சண்டை பிரிவு கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எப்போ முடிய போகும் அப்படின்றது வந்து இயேசுவுக்கும் அல்லாவுக்கும் தான் வந்து வெளிச்சம். எப்போ முடிய போகுது அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் இந்த சாதாரண எளிய படை இன்னைக்கு துணிஞ்சு வந்து மோதுறாங்க அப்படின்னா இது வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. அவங்களுக்கு தெரியும், இவங்களை நம்ம தொட்டோம்னா அதுக்கு பேர் இழப்பு வந்து நம்ம சைட்லேயும் வந்து ஏற்படும் அப்படின்றது வந்து ஹமாஸ் அமைப்பு வந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களை தொட்ட உடனே அவங்க உள்ள என்ட்ரி ஆகுது வந்து வெஸ்ட் பேங்க் மற்றும் காசா இதுக்குள்ளே தான் உள்ளே பூந்து அடிப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். பட் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும், அங்கே இருக்கக்கூடிய தனது நிலங்களை தனக்கு சொந்தமாக்கி கொள்ளணும் அப்படின்ற ஒரு முக்கிய நோக்கத்தில் என் நாடு என் உரிமை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி நான் வசித்த பகுதி அங்கே இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள் எல்லாமே எங்களுக்கே, இதை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தான் அந்த ஆப்ரேஷனோட பேர் வந்து அல் அக்ஸா பிளட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அல் அக்ஸான்றது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மசூதி. அந்த மசூதியில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உட்காந்து வந்து தொழுகலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மசூதி. முதல்ல வந்து முஸ்லீம்களின் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. இப்போ இஸ்ரேல் கண்ட்ரோலில் வந்த உடனே கிறிஸ்தவர்களும் போகிறாங்க, யூதர்களும் போகிறாங்க, முஸ்லீம்ஸும் போகிறாங்க. ஆனால் முஸ்லீம்ஸ்களுக்கான டைம் வந்து அதில் வந்து குறைக்கப்படுது. அதன் அடிப்படையில் தான் வந்து இவங்க வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி, ஏன்டா என் நாட்டில் நீ என்னையவே வந்து அகதியாக வச்சிருப்பியா அப்படின்னு சொல்லி தான் இந்த போர் வந்து தொடுக்கப்பட்டது. ஸோ நீ என்னதான் வந்து பெரிய வல்லரசாக இருந்தாலும் வல்லாதிக்கம் நிறைந்தவனாக இருந்தாலும் எளிய படை உன்னை வந்து உள்ளே பூந்து உன் தேசத்துக்குள்ளே பூந்து நீ என்னமோ பெரிய மொசாட்டு இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு வெப்பன்ஸ் வச்சுருந்தாலும் உன்னை அடிக்கிறான் அப்படின்னா, ஸோ அவர்களுடைய அந்த உள்ளுணர்வு, என் நாடு இது எனக்கு சொந்தம், என் புனித ஸ்தலம் எனக்கு சொந்தம், அதை ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு துணிவு தான். இதில் நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து நாங்கள் இஸ்ரேல் தான் ஜெயிக்கணும், ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து கிறிஸ்தவர்கள், அதனால் இஸ்ரேல் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட வந்து உரையாடினாங்க. இஸ்ரேல் இஸ்ரேலில் வந்து யூதர்கள் வந்து கிறிஸ்தவையே ஏற்றுக்கலை, புரியுதா? நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது வந்து உள்ளபடியே வந்து நகைப்புக்குரியதாக வந்து இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இஸ்ரேலில், அது உங்களுடைய தனிப்பட்ட பிரியம். ஏன்னா வந்து ஜீசஸ் வந்து ஜூஸாக தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த வகையில் ஜீசஸையே அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கலை. அது வந்து இப்போ வரைக்கும் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு இடமா தான் வந்து அது இருக்குது. ஏன்னா ஜீசஸையே வந்து எ எதிர்த்த மக்கள், ஜீசஸையே வந்து அவரை வந்து அடித்தே கொல்ல வேண்டும் என்று சொன்ன மக்கள் தான் இந்த யூதர்கள். அது வந்து உலகத்துக்கே நன்றாக தெரியும். நீங்கள் அவங்களுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணி நீங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுவது உள்ளபடியே ஒரு நகைப்புக்குரிய ஒன்று தான். இது என்ன, இதுக்கான முடிவு என்ன அப்படின்றது ஒருவேளை அல்லாஹ் கையிலையும் ஜீசஸ் கையிலையும் இருக்கலாம் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை வந்து நாங்கள் அப்டேட் செஞ்சிட்ருக்கிறோம். நீங்கள் கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போன்ற ஏதாவது ஒரு டவுட்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். அது ரிலேட்டடாக வந்து நாங்கள் வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.